Makkal Nirubar நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். வெண்ணையுடன் நெய்க்கலையம் எடப்பாடி பழனிசாமி. அது என்ன வெண்ணையுடன் நெய்க்கலையம்னா அது என்ன மேட்ரு? இல்லை, கையில் வெண்ணையோட நெய் களைஞ்சிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா கையில் விஷயங்கள் இருக்குது, இந்த கட்சியில் வந்து கையில் விஷயங்கள் இருக்குது, அவருடைய உழைப்பு இருக்குது, அவரோட திறமையை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. விஷயங்கள் இருக்குது, திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. எம்ஜிஆர் என்ற பெயர் இருக்குது, ஜெயலலிதாவுடைய ஆளுமையும் அதில் இருக்குது, ரெட்டையில் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே ரெட்டையில் இருக்குது. இத்தனையும் வச்சுக்கிட்டு இருந்து நான் வந்து தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் ஸ்டாலின் வந்து திமுக ஆட்சியில் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காரு. பண்ணிட்டு நாங்கள் 2026க்கு அப்புறம் 31 வரைக்கும் நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் போல்டாக ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, ஒரு தைரியமாக சொல்கிறாரு. ஆனால் அவங்களோட கான்ஃபிடென்ட்டு, அவங்களோட நம்பிக்கை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இவங்க எதிர்ப்போர், ஆளுவன் சரியில்லைன்னா எதிர்ப்போர் சரியாக இருக்கணும். எதிர்ப்போர் சரியாக இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா பிஜேபியோ இல்லை வேற எந்த கூட்டணி கட்சியோ தேவையே இல்லைங்க. ஜெயலலிதா வந்து தனிச்சு நிற்கலையா? இந்த கட்சியுமே கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்கல ஜெயலலிதா. அது ஏன் வந்து அது அந்த அந்த உருவாக்கி வச்சுட்டு போன வந்து கட்டமைப்பு வந்து அது வந்து என்னைக்கு இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன சேதாரங்கள் இருக்கலாம், ஆனால் அது வந்து அது முழுமையானதல்ல, அது சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது போகும்போது ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி, அதெல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தான், அப்படி தான் எடுத்துக்கணும். அப்படி ஒரு கட்டமைப்பு வந்து எம்ஜிஆர் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆகட்டும் அதை உருவாக்கி வச்சுட்டு ஸ்ட்ராங்காக வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த அந்த அதை வந்து வலிமைப்படுத்தணுமே ஒழிய வந்து அதை வந்து தாழ்வுபடுத்தக்கூடாது. அப்போ அதாவது உங்ககிட்ட தவறுகள் இருக்கலாம், தவறு இல்லாமல் இல்லை, நீங்கள் வந்து அதை தாண்டி வந்தவர் இல்லை, தவறு இருக்கலாம். ஆனாலும் பல மடங்கு தவறு பண்ண ஸ்டாலின் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கார். பல மடங்கு தவறு பண்ண ஸ்டாலின், பல மடங்கு தவறு பண்ண திமுகவுடைய அந்த அந்த கட்சி அமைப்புகள் வந்து வந்து தைரியமாக இருக்காங்க. அப்போ உங்களுக்கே அந்த தைரியம்லாம் போச்சு. ஜெயலலிதாவோட இன்னொரு தைரியமான பெண்மணி தேவை பார்க்க முடியுமா? எம்ஜிஆரை விட இன்னொரு தைரியமான ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? அது அது அந்த சார்ஜை நீங்கள் எடுத்துக்கணும். அதை விட்டு விட்டு நீங்களே உங்களை பெரிய தலைவர் நீங்கள் நினச்சிக்கிட்டா ரொம்ப கஷ்டம். அதுதான் இங்கே பிரச்சனையாக அதுதான். அதாவது அவங்கள விட தன்னை பெரிய தலைவராக வந்து எடப்பாடி பழனிசாமி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த துதிபாடிகள் கூட்டத்தை பேச்சை நம்பிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா IT wing வந்து ஒரு பெரிய அமைப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த ஐடி விங்கு இது வேணும், அந்த ஐடி விங்கு இது வேணும், அது இல்லை. அதை உருவாக்குறது வந்துன்னா உங்களுக்கு அது வேணும், அதை உருவாக்குறதுக்கான திறமை வந்து உங்களுக்கு வேணும். அதில் இருக்க கட்சிகள் இன்னும் இருக்காங்க, அதை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அங்கங்கே வெளியே போயிட்டாங்க. நீங்கள் அதில் சேகரிக்கணும். இல்லை நான் தான் பண்ணுவேன், நான் தான் முதலமைச்சர். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எந்த காலத்தில் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டாங்க? முதல்வர் வேட்பாளர்னு எப்போ சொன்னாங்க? அது ஏன் உங்களுக்கு வந்து அந்த அந்த பண்பு ஏன் வரமாட்டேங்க? அந்த பண்பும் தைரியமும் தன்னடக்கமும் ஜெயலலிதாட்ட வந்து தன்னடக்கம் கிடையாது.
அவங்க வந்து நடுவில் லூஸ் பண்ண காரணங்களில் வந்து ஒரு காரணம் என்னன்னா தன்னடக்கம் இல்லை, அதை லூஸ் பண்ணாங்க. பின்னாடி அவங்க பயந்து நயந்து கொஞ்சம் தன்னடக்கத்தை கொஞ்சம் வர வச்சுக்கிட்டாங்க செயற்கையாக. ஆனாலும் அது வந்து அவங்க வந்து கட்சிக்கு வந்து அது ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. எம்ஜிஆர் மாதிரி ஒரு தன்னடக்கமான தைரியமான தலைவர் கிடையவே கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு அது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன வேலை பண்ணாலும் என்ன தில்லாலங்கடி வேணாம் பண்ணாலும் கஷ்டம். அது பிஜேபி வந்து அவங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு துணி இதை வந்து நீங்களே வந்து உங்களை பண்ணிக்கிறீங்க. வந்து அமித்ஷா தான் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதல் வேட்பாளர் சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இதெல்லாம் ஏன் சொல்லணும்? சைலண்டாக இருங்க. சைலண்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போங்க. இதுதான் வந்து அதிமுகவோட நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து செயல்பாட்டில் நீங்கள் தைரியத்தை கொண்டு வரணும். அது தொண்டர்களுக்கு அப்போ தான் வந்து அவனும் உற்சாகமாவான். அதாவது நீங்கள் வந்து 234 தொகுதிக்கு நீங்கள் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறீங்க. இதே தவறுகள் வந்து இதே தவறை தான் வந்து கடந்த தேர்தலில் நீங்கள் பண்ணீங்க. உங்கள் முகத்துக்காக யாரும் உங்களுக்கு வந்து ஓட்டு போடலை. நீங்கள் ஆளுமையுள்ள தலைவர் கிடையாது, நீங்கள் ஒரு மக்கள் தலைவரே கிடையாது. அதுதான் நிஜம். அந்த ஏற்றுக்கிற மனப்பான்மை உங்களுக்கு இன்னும் வரணும். அது வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா 2016 செல்வி ஜெயலலிதா வந்து காலமான நேரத்தில் வந்து கட்சி பல்வேறு விஷயங்களை வந்து போராடி திணறி திண்டாடி கடைசியில் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து முதலமைச்சரானீங்க. துணை முதல்வரை வந்து ஓபிஎஸ் அதாவது ஒன்று ஓ பன்னீர்செல்வம் வந்தார். அந்த டைமில் உங்களோட செயல்பாடுகள் ஜெயலலிதா உருவாக்கின அந்த கட்டமைப்புக்கு சேதாரம் இல்லாமல் நீங்கள் ஆட்சி பண்ணீங்க. அதில் எந்த விதமான குறைபாடும் காண முடியாது. அதாவது உங்களை நீங்கள் பிரதானப்படுத்திக்கிட்டீங்க, உங்களுக்கு நீங்களே ஜால்ரா போட்டுக்கிட்டீங்க, உங்களை நீங்களே வந்து பெரிய தலைவராக உங்களை உருவாக்கம் பண்ணிக்கிட்டீங்க. அதெல்லாம் வந்து அந்த ஆட்சியினுடைய அதிகாரங்களை வச்சுக்கிட்டு அந்த அந்த செல்வாக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களை வச்சுக்கிட்டீங்க, உங்களை உயர்த்திக்கிட்டீங்க. அதெல்லாம் ஓகே. நிர்வாகம் சரியாக இருந்தது. சில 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 பிரச்சனைகள் இருக்கலாம். தூத்துக்குடி விஷயங்கள்லாம் வந்து அந்த அந்த 2 பேர் இறந்து போனது இன்றைக்கி வேறு பிரச்சனைகள் வேறு மாதிரி போகுது. அதுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் சரியாக பதில் சொல்லாம விட்டீங்க. அது மாதிரி 1-2 விஷயங்களை வந்து உங்களுடைய குறைபாடுகள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அதிருப்தி கிடையாது. 2016க்கு அப்புறம் நீங்கள் 2021 தேர்தல் வரைக்குமே வந்து அதிமுக ஆட்சி மீது அதிருப்தி கிடையாது. அதைத்தான் நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டோம். அதுதான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதிருப்தி இல்லாத அரசாங்கம் தாழ்ந்து போகிறதுக்கு தோற்பதற்கு காரணம் நீங்களே. அது ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா ஜெயலலிதா வந்து 2011க்கு அப்புறம் அவங்களுடைய ஆட்சி முறை அணுகுமுறைகள் எல்லாம் நல்லா இருந்தனால தான் 2016லையும் ஜெயிச்சாங்க. அதே அந்த அந்த வீச்சு, அந்த வெற்றிக்கான வீச்சு வந்து உங்கள்கிட்ட இருந்ததையும் கோட்டை விட்டீங்க. காரணம் முடிவெடுக்கிறதுல தெளிவில்லை. வேட்பாளர்கள் தேர்விலிருந்து பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் தெளிவாக இல்லை, அது கோட்டை விட்டீங்க. அதுக்கு அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தல், அடுத்து வந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே கோட்டை விட்டீங்க. காரணம் என்ன? உங்களுடைய அணுகுமுறை. தன்னை தானே, தன் தவறுகள் என்னங்கிற தானே உணர்கின்ற தலைவன் தான் வந்து வெற்றி பெற முடியும். அந்த உணர்ற இது வந்து உங்ககிட்ட இல்லை. நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்களுடைய கருத்தை கேட்கணும், அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கிற கருத்தை கேட்டுக்கணும், அந்த கருத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனல் டிசிஷன் நீங்கள் போகணும். எம்ஜிஆர் ஆகட்டும் ஜெயலலிதாவும் அப்படி தான் பண்ணாங்க. எல்லா கருத்துக்களையும் கேட்டுவாங்க. அதுதான் ஜனநாயகம். ஒரு உட்கட்சி ஜனநாயகங்கிறது வந்து எல்லா கருத்துக்களையும் கேட்டுக்கணும், குறைபாடுகளையும் கேட்டுக்கணும். குறைபாடு கேட்டுக்க மாட்டேன், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎன் பன்னீர்செல்வத்துக்கு வந்து தான் முதல்வராவதற்காக அவரை வந்து கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருங்கிற பொறுப்பை கொடுத்தீங்க. நீங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வச்சுக்கிட்டீங்க. அவர் 4 முறை முதல்வராக இருந்தவர் வந்து இறங்கி வந்து இந்த துணை முதல்வர், அதுவே தவறு. அவர் பண்ண மிகப்பெரிய தவறு, அரசியல் தவறு வந்து துணை முதல்வர் ஆனது. ஆனாலும் அதான் பதவியாக யாரை விட்டது, அந்த அதிகார செல்வாக்கு வந்து யாரை விட்டது? அதனால தான் அவர் வந்து வீழ்ந்தார். அரசியலில் வந்து அவருடைய கணக்குகள் சரியில்லைங்கிறனால தான் அவர் வீழ்ந்தார். வீழ்த்துறது நீங்களும் ஒரு காரணம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இனிமே வந்து ஜெயிப்பதற்கான என்ன வழிமுறைகளுக்கு கீழே தரையில் குனிஞ்சு இறங்கணுங்க. தரையில் இறங்கி உங்களை தாழ்த்திக்கணும், உங்களை இறக்கிக்கணும். இறங்கி வேலை செஞ்சால் தான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கணும். அதை வந்து அதுக்கு சார்ஜ் ஏற்றிக்கணும். அதாவது கட்சியில் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு லதா தயாராக இருந்தாங்க. அந்த லதாவை நீங்கள் வந்து புறக்கணிச்சிட்டீங்க. அதாவது நட்சத்திர பேச்சாளர்கள் வந்து லதா மேலே ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்தீங்க. அது யார் சொன்னதுன்னு அந்த குற்றச்சாட்டை நான் தமிழ் மகன் ஹுசேன்ட்ட கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, அந்த அம்மா பணம் கேட்டாங்க, அவங்க இத்தனை கோடி பணம் கேட்டாங்கன்னு. அது வந்து கதை. இந்த கதை விடுறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு. இப்படியா பிரச்சாரம் பண்ணுறது? ஒரு கூப்பிட்றீங்க, அவங்க வந்து நீ கட்சிக்கு ஆட்சிக்கு வரணும், நம்ம ஆட்சிக்கு வரணும்னா கட்சிக்கு வரணும், நீ உங்களுடைய ஒரு பிரச்சாரம் வந்து எங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு அவங்கள ரேக்கி விட்டுட்டு, அவங்கள உசுப்பேத்தி விட்டுட்டு கடைசியில் புஷ்குன்னு விட்டுட்டீங்க, மேட்ரு விட்டுட்டீங்க. அவங்க கடுப்பாயிட்டாங்க. அப்படி ஒன்றும் எனக்கு அவசியம் கிடையாது. இந்த அரசியலில் வந்து நான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது, என்கிட்ட இல்லை. எனக்கு அவசியம் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து என்னுடைய மகன்கள், என்னுடைய நான் நடித்து சம்பாதிக்கிறேன், என் மகன்கள் சம்பாதிக்கிறாங்க, அந்த வருமானமே எனக்கு போதும். எனக்கு அரசியலுக்கு வந்து வருமானம் தேடணும் அவசியம் கிடையாது. நான் பணம் கேட்டேங்கிற சொல்கிறது வந்து மிகப்பெரிய அபாவண்டா, மிகப்பெரிய பொய். அது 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 மாதிரி தலைவர்களை வந்து, அது மாதிரி நிர்வாகிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. அது ஒன்று. லதா ஒரு விஷயம், அதை விட்டுருங்க. ஏன்னா இது இந்த சம்பவத்தில் இதில் நேரடியாக நான் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கேன் இந்த மேட்டரில், லதா மேட்டரில். அதாவது வேலூரில் பாராளுமன்ற இடைத்தேர்தல் வருது. அந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்கு வந்து லதா போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை சொல்லி இது ஏசிஎஸ் அவர்கள்ட்ட நான் சொன்னேன். அப்போ கூப்பிடலாமே பேசலாமே. நான் அங்கேருந்து ஏசிஎஸ் அருகிலிருந்து நான் லதாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அவங்க காஞ்சிபுரத்தில் இருந்தாங்க. இல்லைங்க, கட்சி தலைமை சொன்னாதாங்க நான் வருவேன்ட்டாங்க. கட்சி நீங்கள் சொல்லி எனக்கு உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது, எனக்கு ஆசையும் இருக்குது, தலைவர் கட்சிக்காக நீங்கள் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ நான் வந்து வர்றது நியாயம்தான். ஆனால் கட்சி தலைமை சொல்லாமல் நான் வர்றது நியாயம் இல்லை கட்சி தலைமை சொல்லட்டும். சரிங்கம்மா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ முயற்சி பண்ணார் கூட இது வரைக்கும் தலையிடல. இது ஒரு குற்றச்சாட்டு, இது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று, ராமராஜன் தயாராக இருந்தார், அவரை நீங்கள் கூப்பிடவே இல்லை. என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் உங்களை பற்றி? ராமராஜன் எவ்வளோ பெரிய வந்து இன்றைக்கும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளவர். கிராம பகுதியில் போனால் அவருக்குன்னு தனி செல்வாக்கு இருக்குது. அப்படி இருந்தவரை ஒதுக்கி வச்சுட்டீங்க. அவர் அதுக்கப்புறம் யாரோ நடுவில் கூப்பிட்டாங்க. எனக்கு சரியான ஒரு உத்தரவாதம் அங்கீகாரம் இல்லாமல் நான் வந்து பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன், எனக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுக்கணும். அம்மா எனக்கு கௌரவம் கொடுத்தாங்க. அதாவது செல்வி ஜெயலலிதா வந்து ராமராஜனுக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க, எம்பி ஆக்குனாங்க. அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இதானப்ப நேரில் வந்து பார்த்து அவருக்கு தேவையான சிகிச்சை இது எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அது வந்து தலைமை பண்பா இல்லை நீங்கள் போகிற போக்கு தலைமை பண்பா? இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே 100க்கு மேலே இருக்குது. நாங்கள் தொடர்ந்து சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம் வெவ்வேறு ரூபத்தில். ஆனாலும் காது கொடுத்து கேட்கணும், அது காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் வந்து திமுக அரசாங்கத்தின் மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது, கடுமையான வந்து அவங்க மேலே விமர்சனங்கள் இருக்குது. அதை கேஷ் பண்ணிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் தப்பு. அதாவது அந்த அதிருப்தியை வந்து நம்ம வெற்றியாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் மிகப்பெரியது. அப்படி தான் கடந்த காலத்தில் நினைச்சீங்க. அவங்கெல்லாம் பெரிய கருணாநிதியை மிஞ்சிட்டார் ஸ்டாலின். கருணாநிதி கூட இந்த ரேஞ்சுகள் இல்லை. வெற்றி பெறுவதற்காக என்னென்ன வேலை செய்ய முடியும் அத்தனை வேலையும் அவர் செய்வார். அதற்கு தயாராக இருக்கார் அவர். அதற்கு தயாராக இருக்காரு. மகனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதுதான் அவரோட நிலைப்பாடு, அடுத்த கட்ட நிலைப்பாடு தான். ஏன்னா அவர் கொஞ்சம் இதை வந்து உருவாக்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அதுதான் நிலைப்பாடு. அரசியல் ரீதியான நமக்கு தெரிஞ்ச அவங்க தொடர்ந்து அவங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்தில் நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதனால் வீழ்த்துவது வந்து சாதாரண விஷயம் இல்லை. திமுகவை ஸ்டாலினை வீழ்த்துவது கடினமான, அதாவது ரொம்ப கடினமான விஷயம். அதனால் எடப்பாடி பழனிசாமி நீங்கள் முதல்ல தன்னை உணரணும். தன்னை உணர்ந்தாதான் அது வந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை கொண்டு வரும். நீங்கள் வந்து அதான் கையில் வெண்ணெய் இவ்வளோ நிறைய வெண்ணெய் வச்சுக்கிட்டு நீ கலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அது சாத்தியம் இல்லை. அதாவது எம்ஜிஆருக்காக ஜெயலலிதா காலத்திலிருந்து நடக்கின்ற தவறுகளை வந்து சகித்து கொண்ட அது மாதிரி ஒரு தொண்டர்கள், சகிப்புத்தன்மை உள்ள தொண்டர்கள் உலகத்திலே எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த தொண்டர்களை நீங்கள் கோட்டை விட்டுட்டு இருக்கீங்க. அந்த தொண்டர்களை வந்து யார் ஆர்வமாக இருக்கா, யார் வந்து ஒரு எனர்ஜியோடு இருக்காங்க, சக்தியோடு இருக்காங்க, அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள கொண்டு முன்னிலைப்படுத்தணும். தலைமை கழக பேச்சாளர்களுக்கு நீங்கள் கவனிக்கிறது இல்லையே. தலைமை கழக பேச்சாளர்களை வந்து கஷ்டப்படுறாங்க. யார் யாருக்கா கொண்டு வந்து பணம் கொடுக்குறீங்க, யார் யாருக்கு நிதி கொடுக்குறீங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து ஓட்டுக்காகத்தான் எல்லாமே நடக்கிறதே ஒழிய அடிப்படையில் வந்து கஷ்டப்படுறவங்களை வந்து நீங்கள் கை தூக்கி விடணும், அது செய்யணும். அதிமுக தொண்டர்களை வந்து நீங்கள் உற்சாகப்படுத்தணும். அப்படி உற்சாகப்படுத்தினாலும் அதுக்கு நீங்கள் வந்து எம்ஜிஆருங்கிற பேரை மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். எம்ஜிஆருங்கிற பேரை உச்சரிப்பெறும், பலம் பெறும், வெற்றி பெறும். இதுதான் வந்து நமக்கு தெரிந்த உண்மைகள். இதுக்கு மேலே வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே சொல்வதற்கு சரியான நண்பர்கள் கிடையாது, சரியான ஆலோசகர்கள் கிடையாது. என்ன உங்களால் வந்து எனக்கு இது ஆக வேண்டியது ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து ஒரு தவறான ஒரு அரசாங்கம், ஒரு தவறான கட்சி வந்து வீழ்த்தப்படணும்.
எம்ஜிஆர்
அதிமுக பலம் என்று இனிமே வந்து அது வந்து நல்ல ஒரு நல்லாட்சி தரணுங்கிறது தான் நம்ம நோக்கம். ஊழல் இல்லாத நல்லாட்சி கொடுக்க பாருங்க. இதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்துட்டு போங்க. இனிமேல் ஊழல் இனிமேல் வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸி இல்லை. வெற்றி பெற்றாலும் வந்து அதை தக்க வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியானது கிடையாது, ரொம்ப கடினமானது. நல்ல வாய்ப்பு, அதாவது உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.